ஏங்க அச்சுவேலிக்கு வாங்க,
அச்சுவேலிக்கு வாங்க, விளையாட போறோம் பாருங்க. நம்ம ஊர் சொக்கமுங்க.
சொக்கவங்க.
இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இவையோடு சேர்ந்து வீடியோ செய்யறதுக்கு காரணம் என்று சொன்னால், இப்போ வந்து விளையாடி கொண்டிருந்த நாங்கள் இனியும் விளையாட போகிறோம். போல் அப்படி மாதிரி விளையாட போகிறோம். உங்களோட சேர்ந்தா இதுதான் விளையாட்டு. அப்போ வந்து இப்போ நாங்கள் விளையாட போகிறோம். அதோட வந்து சில சில இதுகளை உங்களை காட்டிக்கொள்கிறேன். இவையோட சேர்ந்து சும்மா ஒரு இப்படி சொன்னேன்னா உண்மையாக தானே ஒவ்வொரு பேருக்குமே வந்து அவையோட ஊர் தான் வந்து சொர்க்கமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் அச்சுவேலி வந்து பிடிக்கும். அதுக்கு மற்ற இடம் பிடிக்காதண்டில்லை, எல்லாருமே பிடிக்கும். அதில் வந்து எங்களோட ஊருண்டைகளை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதுதான் எனக்கும் பிடிச்சிருக்குது. இப்போ வாங்க, நாங்கள் வந்து விளையாட போகிறோம். அதோட வந்து நான் இடத்தையும் வந்து உங்களை காட்டுறேன். நீங்கள் அக்காட வீடு வெளியால் எப்படி இருக்குது அப்படின்றதையும் காட்டுறேன்.
அவி.
வாங்க. அப்போ நல்லா பண்ணா போட்ட
பக்ஷனை பிடிக்குது.
ஆ இந்த பேர் வந்து நிற்கிறேன்.
பக்ஷன்
தர்சானம் வந்தால் தான் நாங்கள் ஒரு ஆள் வர்றாரு இல்லையா விளையாட.
வெளில பாரு.
அது இங்கே வந்தா இதான் விளையாட்டு எங்களுக்கு. மடியா அடிக்க வேணுமா? மலைகளை மலைகள் விளையாடுறேன். விளையாட சேர்ந்து வந்தா இங்கே இதுதான் விளையாட்டு. அச்சரன் அடிங்க, உண்மையில அடிங்க. ஆ நீங்க வர மாட்டீங்களா? குட்டி தம்பி வாங்க விளையாடுவோம். என்ன செய்றீங்க?
வலிச்சிட்டு
ஆ வரீங்களா? அது பரவாயில்ல, வாங்க வாங்க ஓடியாங்க வாங்க.
அது நீ வாஜிது இல்லை.
ஆ ஓ நீங்க தனியா அடிப்பீங்களா?
நம்மதான் வெளில மாடிதாச்சு. நம்மதான்
என்ன அச்சரன் விளையாட போறீங்களா? ஆ அச்சரன் அச்சரன் உங்களோட டீம் சரியா?
வாங்க அச்சரமா அண்ணாடி
அக்ஷயம் வர போறீங்களா விளையாட? ஆ வாங்க விளையாடுவோம்.
நம்மள அவ்வளவு.
ஓடியா. ஆ சரி.
வாங்க அண்ணோட வாங்க, அண்ணோட வாங்க, அண்ணோட வாங்க.
தம்பி தம்பி போடுங்க.
இங்க
தம்பி அடிக்கும் சரியா?
ஆ
இதை போட்டு
ஆ தம்பி குழம்புற கொஞ்சம் தடை. அஜரன் அடிங்க, அஜரன் அடிங்க, அடிங்க அஜரன்.
காலடிங்க.
டுசு டு டுசு. இது வந்து அக்கா எல்லா பூவும் கொண்டு வந்து வச்சிருக்கிறா. இது வந்து இங்கே வந்து இந்த இந்த மண் தானே, இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த செம்மண்படியாக எல்லாமே வச்சிருக்கிறாள். எல்லாமே வந்தும் இருக்குது. இந்த கரும்பெல்லாம் வச்சிருக்கிறாள், வந்திருக்குது. இங்கால பார்த்தா நல்லா ரோசா பூ எல்லாம் வச்சிருக்கிறாள், எல்லாமே வந்திருக்குது. இது வந்து பாருங்கோ, இது வந்து என்னன்னு சொன்னால் எங்களுடைய அக்காட வீட்டுக்கு மேலே தான் முருகன் சிலை ஒன்று வச்சிருக்குது. அது வந்து எங்களோட பப்பா வச்சது. பப்பான்னு சொல்லிக்க எங்களுடைய அம்மாட அப்பா தான் வச்சவர். அதை வச்சு அந்த காலத்துலேயே அவர் வந்து இது வந்து ஆதரித்து இதுக்கு வந்து பூசை எல்லாம் செய்து இதை வந்து வச்சிருந்தவர். அதுக்கு பிறகு எங்களுடைய அம்மா கொடுத்து, அதுக்கு பிறகு எங்களுடைய அம்மா வந்து அக்காவுக்கு வந்து கொடுத்துருக்குறா. இது வந்து எங்களுடைய அம்மாவோட சீதன வீடு. பாருங்க, எங்களோட முருகன் வந்திருக்கிறார். எங்கே போகணும்னு சொன்னாலும் இவரை கும்பிடாம நாங்கள் போகிறது இல்லை. அது மாதிரி பாருங்க, இது வந்து வேப்ப மரம் முன்னாலேயே, வீட்டுக்கு முன்னாலேயே வேப்ப மரம் வச்சிருக்குது. இது வந்து அக்கா வீட்டில் நல்ல மரங்கள் எல்லாம் இருக்குது. வடிவா என்னென்னு சொல்றது, பப்பாசி வாழை எல்லாமே வந்து வச்சிருக்கிறா. அங்கால தென்னி எல்லாம் இருக்குது, அங்கால பனி எல்லாம் இருக்குது. வாங்க காட்டுன்னு எல்லாத்தையும். இது வந்து எங்களுடைய அக்கா வீட்டால வார வாசலை அங்கால வந்து காணி இருக்குது. இதான் எங்களுடைய அக்கா வீடு ஒழுங்கியல். இது வெள்ளை நின்று தான் எல்லாமே நாங்கள் விளையாடுறது கொள்வது, சின்ன வயசுல இருந்து விளையாடுறது கொள்வது எல்லாமே. இது இப்போ வந்து முதல் வந்து இதுவளுக்குள்ள என்னென்னு சொல்றது, வெறும் இதாக தான் கிடந்தது. என்னென்னு சொல்றது, ஒரு வீடுமே இல்லாமல் அப்படி இருந்தது. பிறகு பிறகு இப்போ முதல் வந்து இது வந்து ஆமி பிடிச்ச இடம் அப்படி மாதிரி இருந்தது. அதால் வந்து வெறும் காணியாக தானே இல்லாமல் இருந்தது. பிறகு பிறகு எல்லாருமே வாங்கி இப்போ வந்து வீடு கட்டி கொண்டு வரையும் நம்ம அங்காலையும் ஒரு பெரிய மேல் மாடி வீடு ஒன்று இருக்குது. இது அக்காட வீட்டு மதில் தான். இது இங்காலையும் வந்து காணியல் தான் எல்லாமே இருக்குது. வந்து அந்த இப்போ தானே ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னே தானே விட்ட இடங்கள். அப்போ வந்து இது இதெல்லாம் வந்து முதல் வரைகளை எனக்கு பார்க்க ஆசையாக கிடந்தது. மரவள்ளி எல்லாம் வச்சு நல்ல ஒரு தோட்டமாக நல்ல சூப்பராக இருந்தது. இப்போ வந்து இப்போ இந்த வெயில் வளால வந்து பெருசாக ஒன்றும் பக்கியில் விருந்தோட்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளையால் வைப்பினம். அங்காலையெல்லாம் வீடுகள் நிறைய வந்திருக்குது. இப்போ முந்தி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. பாருங்க, இதே வந்து இதெல்லாம் இப்போ விட்ட காணியெல்லாம் எல்லாருமே வாங்கி இருக்கணும். இதுக்குள்ள அங்கால நல்லா விளையாட்டு நடக்குது. என்ன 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 அங்க பயப்போய் நம்ம அடுத்த வீட்டுக்காரன் ஆ இந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு
வந்து நான் விட்டேன் அவரு. ஓய் நம்ம தான் மேடம்
நம்ம தான் கிங்க. ஆ
வேலிட்டாவே இதுதான்.
அமிச்சு வெளியிண்டாலே சொல்லுமா சொல்ல வந்து விளையாடுவோமா?
இங்க வாரும் எல்லாரும் அங்க துசாங்க வா, அத்தி அங்க போங்க. இல்ல பொறுங்க.
இதுல அச்சா பிள்ளைண்டா அச்சா ஆனந்தா பாட்டா போட்டுக்கிறோம். அப்ப என்ன கேட்க மாட்டீங்க?
இங்க பொரியல் போங்க.
ஆ ஆ ஆ வர மாட்டீங்களா?
இங்க வாடி அடி
ஆ சரி, பாட்டா இல்லாம அதுக்கு போவாது.
போடுது. விளையாடக்கூடா.
சரி சரி கொடுங்க கொடுங்க. இதுல விளையாடுறது தானே. இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் வடிவாக விளையாடி கொண்டிருந்த நாங்கள் பக்கத்து வீட்டு படியங்கள் எல்லாம் என் ஃப்ரெண்டாக்கள் எல்லாரும் வந்து விளையா இதண்டவ. நான் அதை வீடியோவில் காட்டையில் இப்போ அவைய வந்து வேறு அம்மா வேறு அனுமதி இல்லாமல் காட்டையில் அதனே அப்போ அதை காட்டையில் அதுக்கு பிறகு நாங்கள் சும்மா விளையாடி கொண்டு அதுக்கு முன்னம் விளையாட்டுண்டா விளையாட்டு அப்படி விளையாட்டு நிறைய பிள்ளைகள் எல்லாம் வந்தவ. அப்போ அவையோடு சேர்ந்து நல்ல விளையாட்டு. பிறகு அவை எல்லாரையும் அவன் அம்மா வந்து கூட்டி கொண்டு கூட்டி நம்ம மத்தியானத்துலேருந்து விளையாட்டு. அப்போ நானும் சேர்ந்து விளையாடினேன் சின்ன பிள்ளைகளை போல். இப்போ பிறகு வந்த வீடு அம்மா அப்பாவை கூட்டி கொண்டு ஓடினோம். அதுக்கு பிறகு நாங்கள் விளையாடி கொண்டு இருந்த நாங்கள் சும்மா பந்து பேட்மிண்டன் அது இதுன்னு விளையாடி கொண்டிருந்த நாங்கள். இப்போ வந்து இப்போ விளையாடி கொண்டு வந்துருக்கோம் நம்ம மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் வாங்கோ கொஞ்சம் வீடியோ கொண்டபடியாக வந்திருக்கணும். என் அம்மா வந்து மீட்டிங்குக்கு போட்டால் அப்போ வந்து வாங்கோண்டு கூப்பிட்டபடியாக வந்துட்டினோம். இப்போ வந்து என்னத்துக்கு இதில் இருத்தி வச்சுக்கிறேன் உங்களை? இவர் தான் அக்காடை மூத்தவர். இது யாருண்டே சொல்லாமல் கதைச்சு கொண்டுக்கிறேன். இவர் தான் அக்காடை வந்து மூத்தவர். இவர் வந்து ரெண்டாவது நான் சொல்வேனே அம்மா மாதிரி அப்படின்னு சொல்வேனே அதுதான் இவர். மூன்றாவது இவர் வந்து இங்கே வேறங்க இந்த வாண்டு நிற்கிறா வந்ததுலேருந்து ஒரே விளையாட்டு தான், ஒரே இதுதான். அவர் அங்கால ரெண்டு அக்காவுக்கு பந்தறிகிறார், இவர் வேண்டி கொண்டு நிற்கிறார். இப்போ வந்து அக்காவோட வெளியால் இதுக்குள்ள இருந்தாங்க காய்ச்சி கொண்டு இருக்கிறார். நல்லா பூங்கொண்டு எல்லாம் வச்சுக்கிறார். நல்லா இந்த இந்த சிவப்பு மண் தானே, அப்போ பூங்கொண்டு எல்லாம் வச்சு கொண்டிருக்கிறார். இப்போ நான் என்னத்துக்கு இருத்தி வச்சுக்கிறேன்னு பார்த்தா, என்னத்துக்கு இருத்தி வச்சுக்கிறேன் கேள்வி கேட்க போகிறேன்.
கேள்வி
என்ன கேள்வி என்று சொன்னால், என்ன உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
நூறு நூறு
வீடியோ வீடியோக்கு இல்லை, உண்மையை சொல்லணும். எனக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ பிடிக்காதோ?
பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்குமே. உங்களுக்கு பிடிக்கும் தானே?
பிடிக்கும்.
பவாச்சிதியை பிடிக்குமா? என்ன பிடிக்குமா?
உங்களை ரெண்டு பேர்
வீடியோ பாப்பா, வீடியோ பாப்பா யாரை பிடிக்கும்?
அது சொல்லல, அது சொல்லல,
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
ஆ
சொல்லல.
அப்போ தம்பியை பிடிக்குமோ இல்லாட்டி அவரை பிடிக்குமோ?
ஆறு
ஆறு
பவாச்சிதியில தம்பியை நிக்காஸ்.
ரெண்டு ரெண்டு பேர்.
ரெண்டு பேரையும் இருப்போம்.
சரி, அது எல்லாரையும் தானே விருப்பமாக இருக்கும். இப்போ வேறு என்ன உங்களுக்கு கேள்வி கேட்கலாம்? கொச்சிக்காண்டா என்ன டக்குனு தர்ச.
மிளகா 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 மிளகா
ஆ அப்போ உங்களுக்கு மட்டக்களப்பு வந்திருக்கிறீங்களா? நீ உங்களுக்கு மட்டக்களப்பு விருப்பமோ இஞ்சி விருப்பமோ?
ம் இஞ்ச அஞ்சு பேர்
மட்டக்களப்பு.
அச்சுவேலி தர்சனுக்கு மட்டக்களப்பு, உங்களுக்கு அச்சுவேலி. அஜிக்கு அச்சுவேலி விருப்பமோ மட்டுவேலி விருப்பமோ இல்லாட்டி எந்த இடம் விருப்பம்?
மட்டு
மட்டு
அவன் அப்பா வந்து மட்டுவேலின்றபடியே அவருக்கு அங்கே மட்டுவேலான விருப்பமா. இங்கே அச்சுவேலி அவன் அம்மாண்ட ஊர் பிடிக்காதான்.
மட்டுவில்லை
இது அவன் அம்மா பார்த்து கொண்டிருந்தாங்கண்டா கேளுங்கோ, ஏன் வந்து எங்களோட ஊர் பிடிக்காதுன்னு சொல்லி. சரி,
மட்டுவில்லை கன புள்ளிகள் ஐம்பதுக்கு மேல்.
இங்கே வந்து விளையாடின தானே இப்போ?
இங்கே ஒரு சொட்டு பேர், அங்கே ஐம்பதுக்கு மேல் புளிச்சல் எல்லாம் விளையாடுவோம்.
புளிச்சல புளிச்சலண்டா?
ம் அது அந்த பந்தர் இல்லையா?
வீட்டுக்கு பக்கத்தே குளம் இருக்கும்.
ஓ
பின்னேரத்தில் போய் தாமரை மொட்டு ஆகலாம்,
குளிக்கலாம்,
ஆ
நெத்தாஞ்சி சாப்பிடலாம்.
ஆ
மாடி இருக்கும்.
மாடோட என்ன விளையாடல?
அது முடியல சவாரிக்கு கூட்டிக்கொண்டு போகிறது அப்பா.
ஆ யார் குடிக்கணும் வர? ஆ என்ன அப்பா வச்சுக்கிறாரு இப்போ?
ம் ரெண்டு மாடு சவாரி மாடு.
ஆ ஆ ஆ வேறு?
வேறு கள்ளத்தீன் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கும்.
வேறு
ஆ ஆ
பின்னேரம் கா காலமே இப்படி கணக்கு பிடிக்கும். இங்கேயும் வரும் தான் கள்ளத்தீன், அங்கேயும் வரும். ரெண்டு வரும்.
ம்
என்ன எந்த நேரமும் சத்தமாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம்.
ஆ ஆ அப்போ வவிஜதி வந்தால் பிடிக்குமா பிடிக்காதா உங்களுக்கு?
பிடிக்கும் பிடிக்கும்.
ஆ
சொல்லவே இல்லை இங்கே.
நான் ஒரு நாளைக்கு ஒரு கேம் விளையாடுவேன் சரியோ? இங்கே போய் நிற்க கடையில் ஒரு கேம் விளையாடுவேன் சரியோ?
ம்
வேறு வேறு நீங்கள் சொல்லுங்க. இங்கே வந்த உங்களோட அனுபவம் என்ன? அக்ஷயா அக்ஷயா அங்கே ஒரு ஆள் விளையாடு விளையாடு. இங்கே வாங்க, இங்கே வாங்க அச்சரன் இங்கே இருக்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே பாருங்க. ஹாய் சொல்லுங்க, இங்கே வாங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஆ வீடியோ ஹாய் சொல்லுங்க, ஹாய். ஆ வேறு அப்போதுலேருந்து விளையாடுறாரு விளையாடுறாரு, இன்னும் விளையாடி முடியலை, விளையாடி கொண்டே இருக்கணும்.
கூடி போ கூடின இதுலேயும் திருப்ப திருப்ப இலியலை போட்டு குப்பையாகி கொண்டே இருக்கிறேன். இப்போ வந்து அக்கா உணவடிக்க தான் எல்லாரையும் கூப்பிட்டு வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன். விளையாடி கொண்டிருந்தவ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். வேறு என்னத்தை சொல்ல, வேறு
நாங்களே நீ வா மட்டக்களப்புக்கு விட மாட்டோம், இங்கேயே வச்சிருக்க போகிறோம்.
இப்போ அறிஞ்சது பகட்ட
வேறு நிற்கட்டும், வேறு பண்ண இங்கே வரட்டும், வந்து பார்த்துட்டு
ம் பிள்ளைகளை கிட்ட
அது
போகட்டும். சாட்டர்டே சண்டேல
ம் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து ஏன் போயிலன்னு சொன்னால், கோயிலுக்கு வந்து இன்றைக்கு வந்து அக்கா அந்த மீட்டிங் அப்படி போகிறபடியாக கோயிலுக்கு போயில்லாத, இனி அவள் வேறு லேட் ஆகும். அப்போ அதுக்கு பிறகு வந்து கோயிலுக்கு போயில்லாத, அப்போ நாளைக்கு தான் நாங்கள் கோயிலுக்கு போவோம். மெட்டக்கா கிட்டவா. ஆனால் எனக்கு என்னென்னு சொல்கிறது, எல்லாருமா சேர்ந்து போக தான் விருப்பம். மற்றது திருவிழாவும் அந்த நல்ல பெரிய திருவிழாவுக்கு தானே நல்லா இருக்கும், போகாம நல்ல ஆசையாக இருக்கும். நிறைய பேர் வருவி நம்ம ஆசையாக இருக்கும். நாங்கள் நானுமே சொல்கிறேன், நீ கோயிலுக்கு தானே வந்த, நீ சாமி கும்பிட தானே போறீங்கன்றீங்க, அது உண்மைதான். ஆனால் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு ஃபேமிலாகவும் இருக்க வேணும்னு விருப்பம். அதால தான் அவனே சிரிக்கிறான் என்ற கதையை கேட்டு. அப்போ எல்லாருமே சேர்ந்து போகத்தான் விருப்பம். அப்போ நாளைக்கு எல்லாருமா சேர்ந்து போவோம். இதுதான் இந்த இன்றைக்கு வீடியோ. வேறு சாப்பாடுண்டு வந்து நாங்கள் சைவ சாப்பாடு தான் இன்றைக்கு வந்து நான் தான் நான் கடை சொல்லியிருந்தேன். நான் எனக்கு வந்து அங்கே ஒரே அந்த என்னென்னு சொல்கிறது, வெள்ளை சா வெள்ளை அரிசி சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு அதெல்லாம் வெறுத்து போச்சு. அப்போ இன்றைக்கு சொன்னேன் நான் என்ன சொன்னால், அந்த சிவப்பு பச்சை அரிசி புக்க பொங்குற சோறில் வந்து நல்லா புக்கியாக சோறுன்னு செஞ்சு சாம்பாரும் செய்யுங்கோ. மரக்கறியெல்லாம் சமைக்கிறதை விட சாம்பார் செய்யுங்க நல்லா இருக்கும். நான் அப்போ செஞ்சுருந்தவா நல்லா இருந்தது. அதுக்கு பிறகு வேற ஒரு வேலை செஞ்ச வேற என்னன்னு சொன்னால், நாங்கள் எல்லாரும் சாப்பிட முடிய விட்டு தான் வேற ஒரு ஆள் ஒரு வடிவான சம்பல் அடித்து தான் மட்டும் சாப்பிட்டவர், அது பிடிக்கலையாமனு சொல்லி ஒரு சம்பல் செஞ்சு சாப்பிட்டவர் எனக்கு தராமல் சாப்பிட்டுட்டார். கிடக்கு ஒரு சம்பல் பின்னேறும் சாப்பிடுவோம். என்ன குளிச்சு தருவீங்களா வச்சுட்டுக்கு? ஆ இவ்வளோ தான் வீடியோ. நேற்று நேற்றும் பெம்பலாக இருந்தது. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க இல்லாமல் போட்டது. நேற்று அக்கா அக்கா மற்ற அக்காவும் வந்திருந்தவா.
வந்தா களைப்பு
அப்போ எல்லாருமே சேர்ந்து இரவு நல்ல விளையாட்டு நல்ல பெம்பலாக போனது. இனி வந்து நான் உங்களுக்கு கோயில் விளக்கு போடுறது அப்படியானதை காட்டிக்கொள்கிறேன். வித்தியாசமாக ஏதாச்சும் இருந்தால் காட்டிக்கொள்கிறேன். இவ்வளோ தானே இந்த வீடியோ. வேறு ஏதாச்சும் சொல்லணும் இருக்கிறீங்களோ?
இல்லை இல்லை.
ஆ ஏதோ எங்கே சொல்ல போகிறேன்றீங்களோ, சொல்லி கடைசியில் முடியும்.
இல்ல.
சொல்லுங்க, மூணு பேரும் சொல்லுங்க, நான் சொல்லல.
ஏங்க இங்க வாங்க.
ஆ ஆ அச்சி வேலைக்கு வாங்க.
அம்மா
இங்க இங்க அக்ஷயா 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 என்ன செய்யறாண்ட பாருங்க. பெரிய மதில பார்த்தாண்ட பாருங்க. அக்ஷயா வந்து குப்பை போடுறா வீட்டை.
எங்க இங்க வாங்க, நாங்க விளையாட போறோமுங்க. ஆக்சுவலி சொர்க்கமுங்க.
ம் அப்ப இப்ப மட்டுமில்லான்னு சொர்க்கமுங்க வேண்டீங்க.
அது வீடியோ காண்டி சொல்லுறேன்.
இவ்வளவு தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்க, பிடிக்காதுன்னு சொல்லுங்க. நாங்கள் இப்படி தான் பெம்பலாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. என்று சொல்கிற சொந்த ஊருக்கு வந்தாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் தானே எனக்கும் இருக்குது. அதால தான் நான் அதை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேணும்ன்ற ரீதியில் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறது, புறாமகன் என்று சொல்கிறதான். ஆனால் வாரா அவ வாரா சமுத்தி ஆஃபீஸர் வாரா வேறவங்க வாரா தன்னை காட்டக்கூடாதுன்றவ. ஆனால் நான் காட்டுறேன்னு இப்போ வீடியோ பார்த்துட்டு பேசுவான். மீட்டிங்க்கு ஏதோ போ
காட்டுங்க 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 காட்டுங்க, திருப்பி காட்டுங்க.
கடையில் வந்துட்டா.
இனி வீடியோட கீழா.
சரி, இவ்வளவு தான்.
பாய்
நன்றி, வணக்கம்.
பாய்.
பாய்.
பாய்.